சிலர் வந்து எனக்கு சனி தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, இல்லை கேது தசை நடக்குது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அல்லது அடுத்து எனக்கு அந்த தசை வரப்போகுது அப்படின்னு. ஆனால் அப்படிலாம் பயப்பட வேண்டியதில்லை. ஒரு குறிப்பிட்ட தசை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும் நம்ம ஜாதகத்துக்கு அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நல்லபடியாகவும் நடக்கும். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சனிக்கு அடுத்த கட்டத்தில், அதாவது ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் சனிக்கு அடுத்த கட்டத்தில் சுக்கிரன், குரு அல்லது சந்திரன், இந்த 3 கிரகத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், இந்த சனி தசை யோக தசையாக உனக்கு. சனி வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கட்டும், 6க்கு அதிபதியாக இருக்கட்டும், 16க்கு அதிபதியாக கூட இருக்கட்டும், யாரை வேணாலும் இருக்கட்டும். ஆனால் இந்த சனி தசை நடக்கலை சொத்து வாங்கி கொடுக்கும், வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கும், தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இல்லை எனக்கு சனி அப்படி இருக்குது, 2ல் சுக்கிரன் தான் இருக்கார், அப்போ எனக்கு வந்து அந்த பலன் நடக்கலை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அங்கே சுக்கிரன் வக்கரமாக இருக்கும். அல்லது அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கிரகமோ அல்லது இந்த சனிக்கு வீடு கொடுத்த கிரகமோ வந்து நீசமாக இருக்கலாம், அல்லது சனி வக்கரமாக இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு ரிப்பேர் இருந்தால் தான் அந்த மாதிரி நடக்கும். ஆனால் சனி தசை, சனி தசைன்னு இல்லை, எந்த தசையாக இருந்தாலும் தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு 2ஆம் இடத்துல சந்திரன், சுக்கிரன், குரு இந்த 3 கிரகத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் இந்த தசை உங்களுக்கு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிச்சு கொடுத்துரும் சார். தைரியமாக இருக்கலாம்.